குளம், நம்ம வீட்டு பக்கங்களில் உள்ள வேலிகள், இந்த மாதிரி இடத்துகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமலே நிறைய மூலிகைகள் இருக்கும். நிறைய மூலிகைகள் இருக்கும். அந்த மூலிகைகளில் அவை சாப்பிடக்கூடிய ஒரு இனிப்பாக இருக்கிற மூலிகைகளும் இருக்குது. பாருங்கள், நம்ம இப்போ பார்க்க போகிற முக்கியமான ஒரு இதை பார்த்தா மூலிகையை பார்க்க போகிறோம். அது கொடிகள் வந்து இருக்குது. என்ன கொடி அப்படின்னா சிறு பூனைக்காளி அல்லது பூனை புடுக்கு அல்லது குரங்கு பழம் அப்படின்னு பல பேர்களில் சொல்லக்கூடிய ஒரு பழம் தான் நம்ம நிறையா பார்க்கோம். இது வந்து பறவைகள் நல்லா விரும்பி சாப்பிடும். அப்புறம் குரங்குகள் நிறையா சாப்பிட்றதா சொல்கிறாங்க. அது மாதிரி எல்லாருமே சாப்பிடலாம், நம்ம மனிதர்களுமே நல்லா சாப்பிட்லாம். இப்போ வாங்க நம்ம அந்த இதை காட்டுவோம், பா பார்ப்போம். முதல் அந்த பூனைக்காளி, சிறு பூனைக்காளி, குரங்கு புடுக்கன் அல்லது பூனை பழம், குரங்கு பழம், அதான் வந்து நம்ம பார்ப்போம். வாங்க போகலாம். பாருங்க, இப்படி தாங்க இதே போல் முள்ளுகளில் வேலிகளில் இருக்கும் கட்டாயம். பாருங்கள், இது ஒரு கொடி வகையான சேர்ந்தது. அதை சுற்றி அப்படி பார்த்தீங்கன்னா தூரிகை தூரிகைகளாக இருக்கும். நல்லா கூர்ந்து கவனிச்சின்னா அந்த தூரிகைகள் தூரிகைகளாக இருக்குங்க. பாருங்க, இது வந்து ஒரு பற்றுக்கொடி பாருங்க, கொடி பாருங்க. இந்தா இதில் சுற்றி சுற்றி இந்தா இதில் இது ஒரு பற்றுக்கொடி பற்றுக்கொடி பாருங்க. இதில் வந்து எவ்வளவு பாதுகாப்போட அந்த இலைகளும் பாருங்களேன். இலைகள் நாம் எல்லாமே இன்றைக்கி பார்ப்போம். அந்த பழத்துகளில் முத அந்த இலை அமைப்பு எப்படி இருக்கும், அதை கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? பாருங்கள், இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்திருக்கு. அது ஒரு இதயம் மாதிரி தான், ஆனால் அது ஒரு வித்தியாசமான இதயம் மாதிரி. நிறைய நரம்புகள் இருக்குது. அதில் வந்து தூரிகை தூரிகையாக இருக்கும். இதோட பூ பாருங்களேன். பூ பூவை பார்த்தீங்கன்னா பூ அவ்வளோ அழகான பூவுங்க. நான் பார்த்த உண்மையிலே நிறைய பூ பார்த்துருப்போம். இது ஒரு வித்தியாசமான அழகு. இதை வந்து யாரும் ஒப்பிட முடியாத ஒரு அழகு. பாருங்கள், இதில் இந்த பூவு நீங்கள் இதுக்கு முன்னால் எத்தனையோ பூக்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இந்த பூவை பாருங்களேன். இது பாருங்கள், கீழே வந்து தூரிகை, இது ஒரு காம்பு, அதுக்கப்புறம் காம்புக்கு கீழே அதுக்கடுத்து தூரிகை, அதுக்கடுத்து இதழ், அதுக்கடுத்து பாருங்களேன், இந்த இங்கே பாருங்க இது, அதுக்கு மேலே மகரந்தம், அதில் பாருங்க சூல் சூழ்முடி அப்படின்னு எல்லாமே இருக்குது. இந்த பூ பாருங்களேன், உலகத்திலேயே இது அவ்வளோ மனமு மனமான ஒரு பூவும் கூடங்க. பாருங்க, நீங்கள் இந்த இந்த மாதிரி பூவை நீங்கள் வேற எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? உண்மை பாருங்களேன். நீங்கள் பாருங்க, ஏழு அடுக்கு இருக்குங்க. கீழே கீழே வந்து இலை, அதுக்கு மேலே ஒரு தூரிகை தூரிகையாக இருக்குது. பாருங்க. அதுக்கப்புறம் இதழ், இதழுக்கு பிறகு வருங்க இந்த இது ஒரு அடுக்கு, அதுக்கு மேலே இது ஒரு அடுக்கு, இதுலேயும் ரெண்டு அடுக்கு இருக்குங்க. பாருங்க, ரெண்டு அடுக்கு, ஒன்று ரெண்டு, ரெண்டு அடுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் மகரந்தம், சூழ், சூழ்முடி. ஆ எப்படி இருக்கு பாருங்க. அதே போல் இது அவ்வளோ மனமாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு நான் இதை காட்டுறேன். இன்னும் கூர்மையாக இந்த இந்த மாதிரி பா சரி, இந்த பூ தான் இவ்வளோ அழகாக நல்லா மணமாக இருக்குது அப்படின்னா இதோடைய காய்கள் பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது. இந்த பாருங்கள், இது எவ்வளோ பாதுகாப்பாக தன்னுடைய அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக அது எவ்வளோ அழகாக உருவாக்கிருப்பாங்க. அப்படியே தூரிகை தூரிகையாக அதை அப்படி முழு முழுவாக அதை சேர்த்து அப்படி அப்படி பாதுகாப்பாக அதுக்குள்ளே வச்சு அதை காயை கொண்டு வருது. இங்கே பாருங்க காய், இதோட காய் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த காய் வந்து நம்ம வந்து சாப்பிட முடியாதுங்க. இது வந்து விஷத்தன்மை இருக்கதா சொல்கிறோம். அதனால் சாப்பிட வேண்டாம். இது காயாக இருக்குது, காய் கசக்கு. அதாவது நம்ம ஒரு பழமொழி குரல்லே இருக்குது, காய் இருப்ப கனி கவர்ந்த கா கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கனி இருக்கும்போது எதுக்குங்க நம்ம காயை கவரணும் சொல்லுங்கள்? அப்போ நம்ம கனியை சாப்பிட வேண்டாம். அதே போல் இந்த கனி வந்து விஷத்தன்மை குறைந்ததுன்னு நம்ம சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதை நம்ம சாப்பிடக்கூடாது. இது அதே மாதிரி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம். இங்கே பாருங்கள், இது இதில் வந்து பழம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பூனைக்காளி அல்லது யானை புடுக்கன் அப்படிங்கிற பழம். இந்த பாருங்கள், இந்த பழத்தை நான் சாப்பிட்டும் காட்ட போகிறேன். பாருங்கள், இதில் வந்து எப்படின்னா இது பார்க்க மஞ்சள் கலரில் இருக்கும். பழம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். அதுக்கடுத்து இப்படி பாருங்கள், உடைச்சி காட்டுறேன். இது வந்து இந்த ஜெல்லி மாதிரி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும். இது அவ்வளோ இனிப்பாக இருக்குது. இப்போ அவங்க இந்த எல்லாமே பறவைகள் எங்கெங்கே இது விழுந்திருக்கோ அதை சாப்பிட்ருக்கோ அது போட்ட இடத்துல எல்லாம் முளைச்சிருக்கோம். எல்லா விலங்குகள் உயிரிகளும் சாப்பிட்லாம். இது இப்போ நம்மளே சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதோடைய இந்தா நம்ம பறிப்போம். இப்போ ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். இது வந்து உடலுக்கு வந்து என்னென்ன நல்லதுன்னு நான் சொல்கிறேன். முத வந்து இது மூச்சு பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, அது மாதிரி லேடிஸ் பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம இது சத்துக்கள் நல்ல இனிப்பு புளிப்பு கலந்து இருக்கிறதுனால இது வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம பர்டிகுலராக சொல்ல வேண்டாம், ஆனால் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் நிறைய மருத்துவ குணம் கொண்ட மிக அருமையான பழங்க, நல்லா இனிமையான பழங்க. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்தா இருக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து ஜெல்லி மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இந்த டேஸ்ட்டை காட்டுறேன். எப்படி இருக்குன்னா பாருங்கள், இதில் விதைகள் இருக்கு பாருங்களேன். பாருங்கள், இது வந்து உள்ளே வந்து விதை வந்து எப்படி இருக்குன்னா, அந்த சப்ஜா விதை இருந்தால் எப்படி இருக்குங்க? நீங்கள் சப்ஜா விதை கேள்விப்பட்டீங்க? சப்ஜா விதைன்னு பார்த்தா அப்படி தான் அப்படி தான் இருக்குங்களா? அதே மாதிரி வெளியில் தெரியும். அங்கே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. இப்போ சாப்பிட்றேன், அவ்வளோ இனிப்பாக இருக்குங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளரிக்காய் பழம் உடைய ஒரு இது இருக்கும் பாருங்க, அவ்வளோ சுவை, அந்த மாதிரி ஒரு சுவை. ஆனால் இது அதை விட இனிப்புங்க. அது வெள்ளரிக்காயை விட ரொம்ப வந்து இனிப்பாக இருக்குது. பாருங்க, இன்னொன்று நான் உங்களுக்கு பிடிங்கி காட்டுறேன். இங்கே பாருங்க, இது முள்ளுக்குள்ளே இருந்ததுனால கொஞ்சம் தான் பாருங்கள். இது வந்து நம்ம எல்லாருமே சாப்பிட்லாங்க, எல்லாருக்குமே கொடுக்கலாம். பாருங்க, இந்தா அப்படி வெ விடைச்சும் வெளியே இருக்க தோலை வந்து நீங்கள் கீழே போட்டுருங்க. வெளியில் தோலை வந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம். அது மாதிரி இந்த மேலே இருக்க இதுகளை போட்டுட்டு இந்தா நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது உண்மையாக நீங்கள் வேறு எங்கே விலை கொடுத்து வாங்கினாலும் கிடைக்காதுங்க இந்த மாதிரி பழங்கள். இப்போ இது நானாக சில நேரம் நம்ம பக்கத்தில் எல்லாருமே இருக்கிறவங்களுக்கு வாங்கி நான் எடுத்து கொடுப்பேன். அது மாதிரி சாப்பிட்லாம். இப்போ நீங்களும் சாப்பிடுங்க. இது மாதிரி பழங்கள் இருந்துச்சுன்னா விடாதங்க. ஆ எங்கே கிடைச்சாலும் இந்த பழத்தை வந்து சாப்பிட்ருங்க. நல்லா இனிமையாக இருக்கும். இது வந்து சீசனல் ஃப்ரூட் மாதிரி தான் எப்போயாவது, ஆனால் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இது எவ்வளோ பாதுகாப்பாக அதனுடைய பூ. எனக்கு பிடிச்சதுலேயே பூ வந்து பாருங்கண்ணே, பூ அவ்வளோ மணமாக இருக்குங்க. அங்கே பாருங்க, ஆ பூ வந்து அவ்வளோ மணம். மணம்னா மணம், நீங்கள் அவ்வளோ மணம் இந்த பூ. இது ஒரு அது மாதிரி இது ஒரு வித்தியாசமான அழகான, நீங்கள் பூக்கள் நான் உலகத்தில் இருக்கிற அனைத்து படைப்புகளுமே எல்லாத்துலேயுமே ஒரு அதிசயங்கள் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசங்க. இதுதான் அப்படின்னு கிடையாது, எல்லாமே அதிசயம். உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும், மனிதன் இருக்கானா மனிதனில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு அதிசயம்தான், ஒவ்வொரு கேரக்டரும் அதிசயம்தான். நீங்கள் நம்ம இவர் இது சரி இது தப்பு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தட்டையும் உலகத்தில் ஒரு நோக்கத்துக்காக கடவுள் படைச்சிருக்கிறாருங்க. ஒவ்வொரு நோக்கத்துக்காக படைச்சிருக்கிற அந்த கடவுள் வந்து ஒவ்வொன்றிலையும் நம்ம அதை வந்து நல்லா கூர்ந்து கவனிச்சோம்னா, கூர்ந்து ஆராய்ஞ்சோம்னா, நீங்கள் அவங்ககிட்ட இருந்து நிறைய நல்லதுகளை எடுக்கலாம். நமக்கு தேவை என்னதுன்னா, இப்போ ஒரு வடை இருக்குது, வடத்தில் இருக்க மிளகா தூக்கி போட்டுருந்தோம். சில நேரம் அதை எடுத்துக்கிட்டோம். அந்த மிளகாயை தூக்கி போட்டுட்டு எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நல்லது கெட்டது இருக்குது, அதை தூக்கி போட்டுட்டு நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா. இப்போ எல்லாமே காயாக இருக்கும்போது புளிக்கும், பழமாக இருக்கும்போது இனிக்கும். அதிகமாக நம்ம மாங்காயை சாப்பிட்றது கிடையாது, ஆனால் பழத்தை அதிகமாக சாப்பிட்றோம். அதே போல் தான் இதை எது நல்லதோ நல்லதுகளை எடுப்போம், அதே போல் நல்லது செய்வோம். மிக்க நன்றி. இப்போ அடுத்து வேறு ஏதாவது இதில் உங்களுக்கு இந்த பாருங்களேன், இன்னும் இதை எனக்கு வந்து நிறைய இதை பற்றி அப்படியே கூர்மையாக இதோட ஒன்று ஒன்று பார்த்து அதை ஆராயணும்னு ஆசை இருக்குது. அதே போல் நீங்களும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு செடி கொடி மூலிகை மரம் எல்லாத்தையும் நல்லா கூர்ந்து கவனிங்க. அதனுடைய பயன்களை பற்றி ஆராயுங்க, சாப்பிடுங்க, அதை பயனடைங்க. மெயின் குறிப்பாக என்ன சொல்ல வர்றதுன்னா, நம்ம பார்க்குறது பிரச்சனை கிடையாது, அதை பயனடைங்க. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து நல்லது செய்யும். அதே போல் எது நம்ம சாப் செய்யக்கூடுறதை விட செய்ய எது செய்யக்கூடாது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் முக்கியம். நம்ம வந்து நிறைய நேரங்களில் என்ன செய்கிறோம், தவறாக செஞ்சிடும். ஆனால் தவறாக நம்ம முன்னோர்கள் செஞ்ச தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்க, அதான் செய்யக்கூடாததை நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. மிக்க நன்றி. அடுத்த சில தரவுகளோடு உங்களை நம்ம சந்திக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா இதை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
வேறு ஏதாவது இன்னும் இதை பற்றி பதிவிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை பற்றி எனக்கு கருத்துக்களை நான் சொல்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.